Venus Infotainment நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் முதல்ல எல்லாருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏப்ரல் 14 புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வருடம் பிறந்திருக்கிறது. இந்த வருடத்திலே எந்தெந்த ராசிக்காரர்கள் குபேரராகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் பெரிய செல்வந்தராகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் திருமணம் செய்து கொள்ள போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, ஃபாரின் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் ஃபாரின் யார் போக போகிறாங்க, காதல் வந்துருச்சு சார், காதல்லாம் பண்ண போகிறேன், பார்த்துருவோமா? நம்ம ஸ்டைலில் பார்ப்போம். நம்ம ஸ்டைல் புத்தாண்டு பலன்கள் எப்பவுமே டிஃபரெண்ட். ஆனால் ஒரு தடவை நம்ம புத்தாண்டு பலனை பார்த்துட்டா வேற எந்த பலனையும் யாரும் பார்க்க மாட்டாங்க. I am sure. Venus இன்ஃபோடைன்மெண்டனுடைய இயக்குனர் அவர்கள் சொன்னாங்க, புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது நம்ம மக்களோடு மக்களாக எளிதா தோளில் கை போட்டு சொல்லுங்க சார், எல்லாரும் ஃபார்மலா சொல்றாங்க, போர் அடிக்குது சார், எனக்கே போர் அடிக்குது அப்படின்னு. சரி, ஜாலியா போலாம். சரியா? மேஷராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? மேஷராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு அன்று ராசியிலேயே குரு. குரு ராசியில இருந்தா என்ன ஆகும்? 5 7 9 பார்ப்பார். 5னா என்ன? குழந்தை. 7னா திருமணம், 9னா பேரண்ட்ஸ். இது மூணுத்தையும் குரு பார்ப்பார். ஸோ 9னா பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, லக்குன்னு சொல்லலாம், உங்களோட லக்கு. ஸோ அது இல்லாமல் மேஷராசிக்காரர்களுக்கு 11இல் சனி ஆட்சி. 11ஆம் இடம்ங்கிறது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்க சனி ஆட்சி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இது என்னோட ஃபேவரட் டைலாகு, அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கோங்க. சனியை பார்க்கும் போதெல்லாம் என் ஞாபகம் வரணும் உங்களுக்கு. என்ன சார் உங்களை பெரிய குருஜி நினச்சிட்டு இருந்தேன், சனியை பார்க்கும்போதும் உங்க மூஞ்சி ஞாபகம் வரும். அப்படி அர்த்தம் இல்லையா? சனியை பார்க்கும்போது என் டயலாக ஞாபகம் வரணும்னு சொன்னேன். ஸோ அப்போ சனி வந்து அப்படிப்பட்ட ஆட்சி பெற்றார். 11 12 1 உடம்பை பார்த்துறார், உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுவார். 2 3 4 5 பார்க்குறார், குழந்தை கொடுப்பார். ஏற்கனவே குரு 1ல் உட்காந்து 5 பார்க்குறார். சார் குருஜி எனக்கு ஏற்கனவே 2 குழந்தை இருக்கு குருஜி, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கரணம் தப்பினால் மரணம் மாதிரி என்ன படியில் பயணம், நொடியில் அந்த மாதிரி ரொம்ப ஜாகிரதையா இருங்க. இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு 200% வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்த 5ன்னா சொத்துங்கிறதுனால என் பெரிய பந்தான் குருஜி சொத்தே கொடுக்க மாட்டேங்கிறான், வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் என்னை கோர்ட்டுங்கையுமா சொத்தை விட்டுட்டே இருக்கேன். அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும். உங்கள் பெரியப்பா அவரே வந்து உங்களுக்கு நேரடியாக எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுப்பார். ஸோ அப்போ 5க்கு அப்புறம் குரு என்ன சனி என்ன பார்க்குறாரு? 11 12 1 2 3 4 5 6 7 8 பார்க்குறாரு. அசையா சொத்துக்கள், நான் எல்ஐசியில் ஒரு லோன் போட்டிருந்தேன், இஎஸ்ஐயில் ஒரு லோன் போட்டிருந்தேன். அந்த லோன் வந்து இப்போது ஏதாவது ஒரு ஆஃபர், திடீர்னு ஒரு ஆஃபர் வரும். 5 வருஷமாக இந்த மாதிரி லோன் போட்டவங்களுக்கெல்லாம் 10% எக்ஸ்ட்ரா காசு, அந்த மாதிரி ஏதோ ஒரு காசு வரும். மொத்தத்தில் உங்கள் அசையா சொத்துக்களால் ஏதாவது காசு வரும். குருஜி, அசையா சொத்துக்களால் ஏதாவது பயனுண்டா குருஜி? நீங்கள் எதை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த அசையா சொத்துக்களால் எந்த பயனும் இல்லை, வேலையை பாருங்கப்பா. ஸோ மேசராசிக்காரர்களை அத்தனை பேருக்கும் ரொம்ப சந்தோஷமான வருடம், ரொம்ப ஜாலியான வருடம், ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க. ஏன்னா அடுத்து குரு ரிஷபத்துக்கு தான் வரப்போறார், 2ஆம் இடத்துக்கு வரார். 2ங்கிறது தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு குரு வந்தார்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பணத்தை தருவார்னு குருவுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருப்பீங்க மேஷராசிக்காரர்கள். 100க்கு 100 மார்க். ரிஷபராசிக்காரர்கள் 12ஆம் வீட்டில் குரு, 8க்குடையவன் 12இல் மறைந்திருக்கிறான். விபரீத ராஜயோகம்னு வேறு. அது என்ன விபரீத ராஜயோகம்? விபரீதம்னா விபரீதம், ராஜயோகம்னா ராஜயோகம். அது என்ன அது? பேயி பிளஸ் சாமி காம்பினேஷன் அப்படின்னா அப்படி கிடையாதுப்பா. விபரீத ராஜயோகம்னா சாதாரண ராஜயோகமா இல்லாம மிக பயங்கரமான மிக அதிகபட்ச ராஜயோகத்தை தருவது என்று பொருள். ஸோ அந்த விபரீத ராஜயோகம் என்பது இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படும். அதிலே 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னா, 10லே ஒரு பாவி இருந்தால்னா என்ன? 10ஆம் இடம்ங்கிறது என்ன? 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். இந்த கர்மஸ்தானத்துல சனி இருந்தார்னா அரசனை போல் யோகம் உண்டு. அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொட்டும். நீங்க கவலையே படாதீங்க, சூப்பரா இருப்பீங்க. உங்களுக்கு 10ல இருக்கிற சனி 10 11 12 விரயஸ்தானத்தை பார்க்கிறார். விரயத்தை எல்லாத்தையும் ஒழிச்சுடுவார். நேற்று வரைக்கும் இவன் கூட தான் சுத்திட்டு இருந்தேன், என் பணம்லாம் இவனால தான் வேஸ்ட் ஆயிருக்கு, டெர்மினேட், அவ்வளோதான். அந்த மாதிரி உங்களுடைய முடிவுகள் எல்லாம் உங்கள் கம்பெனியை ஆக்கப்பூர்வமாக எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும். அதே மாதிரி 10ல் இருக்கிற சனி 10 11 12 1 2 3 4 பார்க்குறாரு. 4ங்கிறது என்ன அப்படின்னா நன்னடத்தை. இதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் நன்னடத்தையை குரு பார்ப்பதால் பெண்களிடத்தில் பார்ப்பது, பெண்களிடையே பேசுவது, இது பார்க்கறதே தப்பா? ஆமாம், நினைக்கிறதே தப்பு நீங்கள். அதனால் நீங்கள் பெண்களிடத்தில் பேசுவது போன்றவை கவனமாக வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றில் பிரச்சனை வரும். மேனேஜர் வந்து என்னப்பா, என்ன தம்பி அப்படின்னு கேட்டார்னா, அண்ணே வணக்கண்ணே, குட் மார்னிங்னே அப்படின்ட்டு கம்முன்னு போயிடணும். வேற எதுவும் நீங்களும் திரும்ப பதிலுக்கு என்னப்பா அப்படின்னீங்கன்னா வேலை விட்டு அனுப்பிடுவாங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான பரீட்சைலாம் வரும். உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறது, உங்களுடைய டெம்டேஷன். பார்த்தியா உங்கள்கிட்ட கொடுத்தேன் நீ பண்ணவே இல்லை, சுந்தர்கிட்ட கொடுத்தேன் எப்படி பண்ணார் பார்த்தியா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. இந்த மாதிரிலாம் பேசுனா என்ன ஆகும்னா, சுந்தர் சொல்லுவார், நான் பாட்டுக்கு சும்மா தானடா இருந்தேன், என்னையாண்டா உங்களுக்கு விட்டீங்க. அந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத வம்பு, தேவை ரோட்டில் படுத்திருக்கிற நாயெல்லாம் நம்மளை தான் வந்து கடிக்கும். அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும், ஓரமாக நடந்து போயிடணும். நான் இப்படி பேசுறதுனால அப்படி நினைக்காதீங்க, நான் ஜாலியாக பேசுகிறேன். 12ல் இருக்கக்கூடிய குரு 12 1 2 3 4 பார்க்குறாரு. சரியா? அதனால உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை எல்லாம் ஏற்படும். அடுத்த 6 பார்க்குறார். கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், தீர்த்தவாரி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும். சரியாயிடுமா? அப்போ இன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? எப்பா சரியாயிருன்னா இதுக்கு மேலே நல்ல வாழ்க்கை வாழுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ஸோ இது போன்ற விஷயங்கள் நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் உடல்நிலையும் மனநிலையும் நல்லா இருந்து ரொம்ப சௌக்கியமாக இருப்பீங்க. உங்களுக்கு கெடுதலான பலன் ஒன்றும் கிடையாது. வேலை மேலே மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஃபோன் பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும்? ஃபோன் பண்ணி ஹலோ மேனேஜர் சார், மதிப்புக்குரிய மேனேஜர் அவர்கள், 4 டாக்டர் வாங்கியவர்கள், 3 முனைவர் பட்டத்தை பெற்றவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்கணும். ஃபோன் பண்ணி அந்த கருவண்டு மண்டை இருக்கானான்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபோனை எடுத்ததே அந்த கருவண்டு மண்டையில தான் இருப்பான். அப்பயே ஸ்பாட்லேயே தம்பி மேலே வாங்க அப்படிம்பாங்க. 5 நிமிஷத்தில் ஆர்டர் கொடுத்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அப்போ மேனேஜர் கிண்டல் பண்ணுறது. சோசியல் மீடியாவில் என்ன, மோடியா லேடியா யார் ஜெயிக்க போகிறார்கள், மோடியே நேராக ஆள் அனுப்பி அவனை போய் தூக்கிட்டு வந்துட்டு தூக்கிட்டு வந்து என்ன கேஸுனே தெரியாமல் ஊமை குத்தா 10 நாள் குத்துவாங்க. அதனால சிவராசிக்காரர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். mithuna ராசிக்காரர்களுக்கு குரு எங்க இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் இருப்பார்.
புத்தாண்டு அப்போ சொல்கிறேன், 12ஆம் வீட்டில் இருப்பார். 12ஆம் வீட்டில் இருக்கும் குரு என்னன்னா நிறைய உங்களுக்கு 7க்குரிய பாதகாதிபதி, 10க்குரிய தொழில்காரகன், இவர் ரெண்டு பேரும் உங்களுக்கு 12இல் மறைஞ்சா என்ன ஆகும்? என்ன ஆகும்னா மனைவியோட கான்ட்ரவர்சி வரும், மனைவியோட பிரிவு வரும். 10 குடையவன் 12இல் மறைந்ததால் இருக்கிற தொழில் ஆபத்தாகும். கொடுக்கல் வாங்கல்ல என் நண்பன், என் உயிர் நண்பன், என் மச்சான், என் தோழன் எதையாவது ஒரு 1 லட்சம் கொடுத்தீங்கன்னா கூட தூக்கிட்டு ஓடி போயிடுவான். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், மிதுன ராசிக்காரர்கள் 1 ரூபானாலும் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு என்பது போல. அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, 9னா அப்பா, அப்பாவோட கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது போன்றவற்றை ஏற்படுத்தும். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக அப்பா விஷயத்திலும் மனைவி விஷயத்திலும் இருக்கணும். இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு செக்கிங் தான். டெய்லி வந்தோடனே ஃபுல் பாடி செக்கப் தான். BP checking, full body checking, அந்த மாதிரி தான். யார் கூட பேசினேன், யார் கூட பழகினேன், கால் ரெக்கார்டு எடு, கால் ஹிஸ்ட்ரியை காட்டு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். மனைவியோட ரொம்ப டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும். இந்த மாதிரி ஆச்சுமா, இன்றைக்கி நான் இந்நேரம் பார்த்தேன், இது இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு சொல்லணும். அதே மாதிரி உங்கள் அப்பாவுக்கோ வந்து உடம்பு சரியில்லைன்னா உடனே கூப்பிட்டு போகணும். என்ன ஆயிரப்போகுது, நம்ம அப்பா தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரிய அசம்பாவிதம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் மிக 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். கடகராசிக்காரர்களுக்கு விடுதலை, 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 விடுதலை. ஏன் விடுதலை? தென்னால் 10ல் இருந்த குரு இப்போ 11க்கு வந்துட்டார். 10லே குரு இருந்தால் பதவி பறி போகும்னு இப்போ 11க்கு வந்துட்டார் குரு. 11க்கு வந்த குரு அள்ளி கொடுப்பார், செல்வங்களை அள்ளி கொடுப்பார், உங்களுக்கு வேண்டுவற்றெல்லாம் செய்வார், உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அஷ்டம சனிங்கிறதுனால கஷ்டங்களை கொடுப்பார். உங்களுடைய நேர்மை தினமும் பரிசோதிக்கப்படும். மேனேஜர் ஃபோன் பண்ணுவார், எங்கே இருக்கீங்க? கேன்டீனில் போண்டா சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். இல்லை சார், பக்கத்தில் தான் சார் டுகெதர், இங்கே தான் கேதர் பண்ணி இங்கே தான் சார் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னா உங்கள் பின்னாடி தான் அவரும் போண்டா சாப்பிட்டுட்டு இருப்பார் கேன்டீனில், கையோட மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால் கடகராசிக்காரர்கள் என்ன செய்யணும், ஒரு ஒரு நாள் நேர்மை தான், நேர்மைக்கு தான் பரீட்சை. டேய் எங்கடா இருக்க, இது நான் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கேன், அந்த இடத்துல இருக்கேன், நான் இந்த இடத்துல நடந்து போயிட்டுருக்கேன்னு சொல்லணும். கடகராசிக்காரர்கள் இல்லை இல்லை கௌரவத்துக்காக மீனாட்சி amman திருக்கோயிலில் உள்ளே உட்காந்து சுவாமி முன்னாடி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா பின்னாடி தான் நின்றுட்டு இருப்பான், மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால் பொய் சொல்லாதீங்க, பொய் சொன்னால் மாட்டிப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு மற்றபடி 11இல் குரு வந்ததால் இதுவரை இருந்த கடனெல்லாம் சரியாகும், இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். கடகராசிக்காரர்களுக்கு விடுதலை, ஹாப்பியாக இருங்க.
சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரை வண்டி ஓடிச்சு. எப்படி வண்டி ஓடிச்சு? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் சனி இருந்தார். இந்த பக்கம் என்னன்னா குரு வந்து உங்களுக்கு எல்லாம் இருந்தார், 9ல் இருந்தார், எல்லாம் போச்சு. இப்போ குரு 10க்கு வந்துட்டார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். சிம்மராசிக்காரர்களுக்கு யாராவது வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இப்பயே பார்ட் டைம் ஜாப் பார்த்து வச்சுக்கிங்க. அல்லது வேற ஏதாவது ஊரில் விவசாயம் ஏதாவது பண்ணி அப்பா கூட சேர்ந்து பொழைச்சிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. சாட்டர்டே சண்டேல ஊருக்கு போய் உழவு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வாங்க. வேறு வழி இல்லை, கார்பரேட்டில் இருக்க முடியாது. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை போகுது. வேலை போனதுக்கப்புறம் கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. ஓ, வாயத்திறந்தா நல்லது சொல்லியாயா, புத்தாண்டு பலன் அதுமா வேலை போயிடும், அது போயிடும், இது போயிடும். 10ல் குரு வந்தால் அதான்ப்பா நடக்கும். போன 2 வருஷமும் கடகராசிக்கு சொல்லும் போது எவ்வளோ என்ஜாய் பண்ணி கேட்டீங்க. அப்படிதான் நடக்கும். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 7ல் இருக்க சனினால ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ, காதல் வருங்க, காதல் வரும். அப்புறம் வேற என்ன வரும்? வேற ஒன்றும் வராது, காதல் தான் வரும். காதல் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து யாரை விரும்புகிறீங்களோ அவங்க உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்படிங்களா குருஜி, நான் யாரை விரும்பினாலும் அவங்க எங்களுக்கு கிடைப்பாங்களா? ஓ, ராசி பலன் சொல்ல விடுங்கப்பா. ஸோ அப்போது 7ல் குரு இருக்கார், 7ல் சனி இருக்கார். அப்போ என்ன ஆகுன்னா வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். உண்மை காதல் ஜெயிக்கும். கல்யாணம் ஆகாத பையன், கல்யாணம் ஆகாத பொண்ணு, 2 பேரும் லவ் பண்றாங்க, அவங்களோட உண்மை காதல் ஜெயிக்கும். அப்புறம் வேற என்ன நடக்கும்? 7னா நண்பர்கள். அதனால புதிய நண்பர்கள், விஐபி ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பீங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு நல்லது செய்வாங்க. என்னப்பா எப்படி இருக்க, சரிவா நம்ம கம்பெனிலே வந்து சேர்ந்துக்கோ, அந்த மாதிரி வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இத்தனை நாள் தான் இவனுங்களோட சுற்றிட்டு இருந்தேன், நம்ம ஏதாவது ஒரு 5 பைசாக்கு ஏதாவது நல்லது நடந்ததா? இல்லை, இனிமே நடக்க போகுது. ஸோ அதனால் புதிய விஐபி ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா மதிப்பு கொடுங்க. Sir good morning sir, yes sir, tell me sir, அப்படி பேசுங்க. சரியா? சில பேர் இருக்கான் விஐபி ஃப்ரெண்ட்ஸே வந்தாலும் ஹலோ எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறது. அந்த ஆள் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தான், நீங்கள் பேசுன பேச்சை கேட்டு போயிட்டான். ஸோ அதனால் ஜாக்கிரதையாக பேசுங்க, ஆள் தெரிஞ்சு தராதரம் தெரிஞ்சு பேசுங்க. 7ல் இருக்க சனினால காதல் சித்திக்குமே என்றாலும் சனி ஒரு பாபகிரகம் என்பதால் யாருக்காவது ஒய்ஃப்ல ஏற்கனவே வந்து ஒரு டைவர்ஸ் மாதிரி, ஒரு பிரச்சனை மாதிரி, ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து கொஞ்சம் அப்படி ஒரு ஸ்டெப்பாக போகும். அதாவது வெறும் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது சைனிங் லெவலுக்கு போகும். அந்த மாதிரி கொஞ்சம் கெட்ட நேரம். அதனால் நீங்கள் ஒய்ஃப்ட்ட என்ன பண்ணணும், டகால்னு காலில் விழுந்துடணும், வேற என்ன. ஸோ அதனால் ஏழுக்குடிய சிம்மராசிக்குரியவர்கள் ஏழுக்குடிய சனிக்கு பிரீத்தி பண்ணணும். என்ன பண்ணணும்? திருநள்ளாறு போங்க, அதுக்கப்புறம் வந்து இதுக்கு போங்க, அகத்தீஸ்வரர் கோயில் போங்க. சனிக்குரிய நல்லெண்ணெய், இரும்பு சட்டி போன்றவற்றை sivan கோயிலுக்கு தானமாக வழங்குங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கன்னியாராசிக்காரர்களுக்கு 7ல ராகு. பெண்ணுன்னு கூட சொல்லக்கூடாது, பெ அப்படின்னாலே நிறுத்திடணும், அவ்வளோதான். பெண்களால் அவ்வளவு பெரிய ஆபத்து. கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாவது பெண்ணோடு தொடர்பு ஏற்படும். அதாவது இல்லீகல் அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது வரும். அந்த அந்த அஃபேர்ஸ் வரும். 7ல ராகு இருக்கிறதுனால யார் யாரெல்லாம் ஃபாரினுக்கு போகணும், குளிர் பிரதேசங்களில் வேலை தேடணும், நான் ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு வந்ததால உங்களுக்கு ரிலீஸு. இது வரைக்கும் அஷ்டம குருவா கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா, குரு 9ல வந்து உட்கார்ந்ததால உங்களுக்கு ரிலீஸ், எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நான் ஏன் சார் ஓடி போனோம்? உங்களை யாரும் ஓடி போக சொல்லலை. ஓடியே போனாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். கன்னியாராசிக்காரர்களுக்கு பொற்காலம்னா பொற்காலம், அப்படி ஒரு பொற்காலம் சார். இந்த பொற்காலம்னா அந்த முரளி படம், ஆமாம், அந்த மாதிரி பொற்காலம் தான். நீங்கள் என்ன பண்ணால் நிறைய நீங்கள் சொந்த தொழில் செஞ்சு முன்னேறி பயங்கர பால் பண்ண கர்றா மாறிடுவீங்க. அந்த மாதிரி சொந்த தொழிலில் பெரிய ஆளாயிடுவீங்க. சொந்த தொழில் செய்யுங்க. This is a very right time to you to uplift in your life. சரியா? கெட்ட நேரம்னா என்னங்கிறது துலா ராசிக்கு இனிமே தான் தெரிய போகுது. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து குரு, 8ல குரு வந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம குரு. அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தரும். இந்த குரு 8ல மறைஞ்சிட்டா என்ன ஆகும்னா, பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே, நோ டப்பு, நோ காசு, நோ மணி, இந்த மாதிரி காசே இருக்காது. அப்போது இந்த ஒரு வருடமும் நீங்கள் தபஸ்வியாகி விடுவது உங்களுக்கு நல்லது. ஸ்ரீமடத்தில் வந்து என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள். இறைவன் அருளால் இறைவனை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க, காசு மட்டும் கண்ணுக்கு தெரியாது.
இந்த ஒரு வருடமும் கடுமையான பொருளாதார சுமையும் பணி செல்லும் நிலையும் ஏற்படும். அப்போ பொருளாதாரத்தை சுமை ஆகாம இருக்கணும்னா என்ன செய்யணும்? என்கிட்ட ஒருத்தர் கேட்டான், சார் நான் கடன் படாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? இப்போ நீ எவ்வளோ சம்பளம் வாங்குற? 25,000 ரூபா. வேலைக்கு போ வீட்டுக்கு வா, வேலைக்கு போ வீட்டுக்கு வா, கம்முன்னு படுத்து தூங்கு, நீ கடன்காரனே ஆக மாட்ட. எங்க இருந்தோ ஒரு கேரக்டர் வரும். அதாவது உங்கள் சம்பளத்தில் 3000 ரூபாய்க்கு சீட்டு பிடிச்சிங்கன்னா, 4000 ரூபாய்க்கு பிளாட்டு போட்டிங்கன்னா, 10,000 ரூபாய்க்கு ஷேர் மார்க்கெட் பண்ணிங்கன்னான்னு நமக்குன்னே ஒரு ஜீவன் வரும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் பாய்ச்சன் ஊற்றிட்டு போவோம். அந்த எந்த ஜீவனையும் பக்கத்தில் சேர்த்துக்காம நேரே போ நேரே வா. நான் போனேன், மாதம் சம்பளம் வாங்கினேன், வீட்டில் போய் கொடுத்தேன், ஜாலியாக வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்தேன், ஜம்முன்னு தூங்கினேன், ஜம்முன்னு எந்திரிச்சேன், முடிஞ்சு போச்சு. இப்படி இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் சூழி சும்மா விடாது. உங்களை எப்படியாவது இழுத்துட்டு போய் ஒரு 10 லட்சமாவது எங்கன்னா ஒரு குழியில் தள்ளி விட்டு தான் விடும். அதனால் அப்படி யாராவது வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்களே, இந்த விஜய், அதுக்கப்புறம் வந்து வேற என்னமோ இருக்கே விஜய், அப்புறம் வந்து சின்ன குட்டி பொம்மை, அதுக்கப்புறம் வந்து சதுரங்க வேட்டையில் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் MLM, இது போன்ற எதையாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு அவேர்னஸ்க்காக எடுத்த படம். தயவுசெய்து புரிஞ்சுங்க, உலகத்தில் உழைச்சி திங்கிறதே ஒட்ட மாட்டேங்குது, இதெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. அதனால நம்ம ஜாகிரதையாக இருங்க. துளாராசிக்காரர்கள் நேராக 2ஆம் நம்பர் பிஸ்னஸ் பிளான் பண்ணலான்னா அப்படியே வானத்தை கிழிச்சு அப்படியே வந்து தூக்கி அப்படிலாம் நினச்சிருந்தீங்கன்னா தயவுசெய்து ப்ளீஸ் விட்டுருங்க, அது எதுவுமே நடக்காது. அடுத்து என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 7ல குரு, 6ல இருந்தார் குரு. இத்தனை நாள் பாடாப்படுத்திட்டு இருந்தார் இந்த 6ல இருந்த குரு. 6ல குருன்னா என்னன்னா 2 கூடையவன் 6லங்கிறதுனால காசே இல்லாம இருந்தது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 10 பைசா காசு இல்லாம இருந்தது. 7ல குரு வந்ததுனால இனி பணம் கொட்டா போகுது, கொட்டா போகுது. இனிமே கவலையே படாதீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. உங்க காட்டுல மழை, இனிமே பணம் தான், பணம் பணம் பணம், மணி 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 மேல ஒரு படத்துல அந்த மாதிரி மணி தான். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை நிம்மதி எல்லாமே இருக்கும். பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பதில் கிடைச்சாச்சு. ஃபாரின் போவீங்க, புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, காதல் ஓகே ஆகும், குடும்பம் ஒன்றா சேரும். யார் யாரெல்லாம் சண்டை போட்டீங்களோ குடும்பம் ஒன்றா சேருவீங்க. பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஏன்னா 2 கூடியவன் வந்து 7ஆம் இடத்துல இருப்பதால நல்லா இருக்க போறீங்க.
அடுத்து தனுசு ராசிக்காரர்கள். அதாவது கன்னியா ராசிக்காரங்களுக்கு பெண் அப்படின்னு தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். நீங்க பெண்ணுன்னு நினைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு 4ல குரு, 4ல ராகு, 4ங்கிறது கற்பு, அதுல ராகு இருந்தால் என்ன ஆகும்னா இதே தான் அஃபேர்ஸு, கெட்ட சகவாசம், அப்புறம் தலை வணக்கத்தலை சொல்லுத்தலை, இந்த போன்ற நண்பர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க. லோக்கல் ஏரியா ரவுடிஸ், நாங்கள் யார் தெரியுமா, எங்களுக்கு அது தெரியும் இது தெரியும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு மாட்டிக்கிற நேரம். அதனால தான் இந்த மாதிரி கெட்ட நண்பர்கள்லாம் லைஃப்பில் வராங்க. கெட்ட நண்பர்கள் யாராவது லைஃப்பில் வந்து நான் அப்படியே பண்ணிடலாம், அப்படியே நீ கவலையப்படாத, அந்த அந்த அப்படியே நான் ஒரே நாளில் உனக்கு மினிஸ்டர் போஸ்ட் வாங்கி தந்துடுறேன், ப்ளீஸ் மாட்டிக்காதீங்க, சரியா? தனுசு ராசிக்காரர்களுக்கு வேறு எதுவுமே நல்லது நடக்காதா? 5ல் இருக்கிற குரு 6ல் மறைஞ்சிருக்காரு, 1 4 கூடையவர். அதனால இன்னும் ஆபத்து தான் இது. ஒரே ஒரு சந்தோஷம், 3ல இருக்கிற சனி. முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள், மிகப்பெரிய ஆளாக இருப்பீங்க. ஆனால் பழிபாவம் வந்து சேரும். நீங்கள் ஏதோ டாக்குமெண்ட்டை திருடிட்டதாவோ, அல்லது நீங்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டதாவோ, அல்லது வந்து நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, சின்ன இப்போது உங்களை மாதிரி சின்ன பசங்க, ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற பசங்க அப்படின்னா மேனேஜர் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவார், நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அவங்க மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், அந்த மாதிரி மொத்தத்தில் கையை எப்படி கட்டணும், இப்படி கையை கட்ட வேண்டிய நிலைமையை உருவாக்குவார். ஆனால் நல்ல நல்ல விஷயம்னு பார்த்தா எல்லா முயற்சியிலும் வெற்றி பெறுவார், வெற்றி பெற வைப்பார். எந்த முயற்சி வேணால் பண்ணுங்க, என்ன பண்ணாலும் வெற்றி பெற வைப்பார். அடுத்ததாக எனக்கு மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ல சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி நல்லா இருக்கான். இந்த பக்கம் என்னடானா குரு 5ல இருக்கார். உங்களுக்கு என்னங்க குறை? ராணி வீட்டு கண்ணுக்குட்டி, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கடப்பாறை எடுத்துகிட்டு வந்து செவுத்தை இடிச்சிருங்க, கமான் சனி கமான் அப்படின்னீங்கன்னா மேலேருந்து அப்படியே ஒரு 5 கோடியை போடுவார். எடுத்து பேக் எடுத்து கட்டி வச்சுக்கிங்க, அவ்வளோதான் உங்கள் வேலை. மகர ராசிக்காரர்களுக்கு சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஏப்ரல் 14க்காக காத்திருங்கள். இனி உங்கள் காட்டில் மழை. இனிதான் நீங்கள் ரொம்ப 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 நல்லா இருக்க போறீங்க. அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சனி ஆட்சி. சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் என்ன ஆகும்னா, சனி எப்போ பார்த்தாலும் வந்து கேட்டுகிட்டே இருப்பார். ஹரி ஓகே குட் பாயா இருக்கியா? ஐயா நான் குட் பாயா இருக்கேன்யா. குட் பாயா இருக்கியா? நான் குட் பாயா இருக்கேன்யா. ஐயோ என்னை சாவடிக்காதடா. அந்த மாதிரி சனி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். ஒரு சின்ன பொய் சொன்னாலும் ஒரு பொய் சொன்னால் 10 அடி விழும். ஸோ அதனால் கும்பராசிக்காரர்கள் பொய் சொல்லாதீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு 4ல் சனிங்கிறதுனால வீடு கட்ட போறீங்க, புதுசாக வீடு கட்ட போறீங்க. இந்த வருடம் நீங்கள் வீடு கட்டியே தீரணும்.
வீடோ லேண்டோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி ராசிலேயே சனி ஆட்சிங்கிறதுனால 3 7 10 பார்க்கறதுனால புதிய தொழில் உங்களுக்கு கிடைக்கும். 2ல் ராகு, 8ல் கேது. பிக் அமௌண்ட், நீங்கள் எதிர்பார்க்காத பிக் அமௌண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபாய் கிடைக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் you are going to be blessed. கும்பராசிக்காரர்களுக்கு குபேர யோகம் காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய செல்வந்தராவார்கள். ஏனென்றால் 3ல இருக்கக்கூடிய குரு 3 4 5 6 7 பார்க்கிறார், 8 9 பார்க்கிறார், 10 11 பார்க்கிறார். எல்லாமே நல்ல இடம், பாக்கியஸ்தானம் லாபஸ்தானம் எல்லாம் பார்க்கிறார். ஆனால் ராசியிலேயே இருக்கிற ராகு என்ன பண்ணும்? மீனராசிக்காரர்களை ஒரு நாள் கூட குடிக்காம இருக்கக்கூடாது. தீர்த்தவாரி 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 பண்ணிட்டு, அப்படி இல்லாதவங்க விட்டுருங்க, அப்படி இருக்கிறவங்க குறைச்சிக்கோங்க. தீர்த்தவாரி இல்லாமல் மீனராசிக்காரங்களால் இருக்க முடியாது. ராசியில் இருக்க ராகு டைவர்ஸ் வரைக்கும் வாங்கி கொடுத்துட்டு தான் விடுவான். ஸோ அப்போது அது ஓகே, நமக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கோவப்படுறீங்களா, பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கத்துறீங்களா, கத்திட்டு மறந்துடணும். அது சீரியஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் அந்த டைவர்ஸ் தான். ஸோ 12ல் சனி இருக்கிறார். 12ல் ஆட்சி பெற்ற சனி, 12ங்கிறது தாம்பத்திய சுகம். அங்கே ஆட்சி பெற்ற சனி இருப்பது உங்களுடைய கணவன் மனைவி அந்யோன்யத்தை கெடுக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய செல்வந்தராவீர்கள். ஆனால் குடும்ப வாழ்க்கை என்பது மிக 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 கவனமாக நீங்களும் உங்கள் மனைவியும் இருக்க வேண்டும். 12 ராசிகளுக்குமான ஏப்ரல் 14க்கான புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.